Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு special chicken curry. Special chicken curry அப்படின்னா வெஜிடபிள் ஸ்பைசி சிக்கன் கறி பண்ண போகிறோம். வெஜிடபிள் போட்டு ஸ்பைசியாக ஒரு சிக்கன் கறி பண்ண போகிறோம். நார்மலாக வந்து நம்ம சிக்கன் கூட வந்து நம்ம எந்த காய்கறியுமே நம்ம போடுறது கிடையாது. அதை வித்தியாசமாக இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கேரட்லாம் போட்டு பண்ணும்போது அது நல்ல ஃபுட்டாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க நம்ம வந்து ரைஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த சிக்கனு கேரட்டு உருளைக்கிழங்குலாம் கூட போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து அந்த கிரேவியே ஒரு கப்பில் போட்டு சாப்பிட்டுட்டாலே ஃபுல்ஃபில் ஆகிடும் வயிறு, நம்மளுக்கு வந்து வெயிட்டும் போடாது. அது மாதிரி ஒரு spicy chicken vegetable spicy chicken curry தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்பைசி வெஜிடபிள் சிக்கன் கறி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில். இங்கே வேணால் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றலாம். இது கூடவே நெய் போட போகிறேன். நல்லா சுத்தமான நெய் போட்டுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். டயட் இருக்கிறவங்க சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க கார்பு குறைப்பீங்க பார்த்தீங்களா, ரைஸ் எல்லாம் குறைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் நம்ம நெய்யெல்லாம் சாப்பிட்ணும். நெய் எண்ணெய்லாம் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய்லாம் சேர்த்தா தான் உடம்பு வந்து ஆரோக்கியமான முறையில் உடம்பு குறையும். நீங்கள் எல்லாத்தையுமே குறைச்சிட்டு ரைஸையும் குறைச்சிட்டு எண்ணெய் நெய் இந்த மாதிரி ஹெல்த்தியான சிக்கன் இது மாதிரி மட்டன் இதெல்லாம் குறைக்கும் போது என்ன ஆகும்னாக்கா சீக்கிரம் ஏஜ் ஆன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரைஸு கார்பை தான் குறைக்கணுமே தவிர மீதி சத்தெல்லாம் நம்மளுக்கு ஹெல்த்தியாக கிடச்சிக்கிட்டே இருக்கணும். எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு ஏ கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். போட்டு தாளிச்சிக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு நாலு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுருவோம். இதையும் கொஞ்சம் நேரமாக வதக்கிக்கலாம்.
தக்காளி வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அரைக்கலை, லேசாக அப்படியே க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான் அப்படி போடுறது. கொஞ்சம் வதக்கிட்டு சிக்கன் கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை போட்டுக்கலாம். இது கூடவே கேரட்டு ரெண்டு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். வேறு வெஜிடபிள் கூட கூட போட்டுக்கலாம். நீங்கள் பட்டாணி போட்டுக்கலாம், பீன்ஸ் போட்டுக்கலாம், உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸை இது கூட போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த கிரேவி வந்து சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே, நார்மல் ஃபுட்டு எல்லாத்துக்குமே இது மேட்சாக இருக்கும். அதே சமயம் டயட் இருக்கிறவங்களுக்கு சாதத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மட்டுமே சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனும் சாப்பிட்டுப்பாங்க, வெஜிடபிளும் சாப்பிட்டுப்பாங்க. இதை சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிடும். சிக்கன் கொஞ்சம், இந்த வெஜிடபிள் கொஞ்சம் சாப்பிட்டாலே அவங்களுக்கு லஞ்சு வந்து முடிஞ்சிடும். நைட்டுக்கும் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு போட வேண்டிய மசாலான்னு பார்த்தீங்கன்னா நார்மல் மசாலா தான், ரொம்பலாம் நீங்கள் தேட வேண்டாம், வீட்டில் இருக்கிறது தான். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி கொஞ்சம் கூடுதலாக போடுறதால உடம்புக்கு நல்லது தான். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா தனி மிளகாத்தூள் போடும்போது தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் தனித்தனியாக போடணும். நம்ம இதில் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். மிளகா, மல்லி, சீரகம், வெந்தயம் போட்டு அரைச்சிருக்கோம், சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் இதுதான் பெஸ்ட்டு. அதனால் குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து கரம் மசாலா பொடி. இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் போடுறேன் நான். இதுவும் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரத்தை அதிகமாக போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குன்னுவீங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க குறைச்சிக்கோங்க. எப்பயுமே ஸ்பைசஸ் அதிகமாக போடும்போது தான் சிக்கன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நாக்குக்கு சுருக்குன்னு இருக்கும். உப்பு தேவையான அளவு. நிறைய குழம்புக்கு வந்து நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கிட்டா தான் பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே இருக்கும் அதில். மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், மிளகா, மல்லி எல்லாமே போட்டு அரைக்கிறதால பெஸ்ட்டாக இருக்கும். அது எல்லா ஸ்பைசஸும் ஒரே பொடியில் கிடச்சிடும் நம்மளுக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இது வேகிறதுக்கான தண்ணியை இப்போ சேர்த்துடலாம்.
சிக்கன் கிரேவிக்கு தேவையான தண்ணி. சிக்கன் வேகணும் இல்லைங்களா, அதனால் தண்ணி ஊற்றி கரெக்டாக இருக்கும். வெந்து வரும்போது சரியாக இருக்கும். கலந்துட்டு உப்பு கூட செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா இப்போ போட்டுக்கலாம். மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வேகணும். சிக்கனு, உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாமே வேகணும். நல்லா சிக்கன் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா க்ரீமியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காய், முந்திரி பருப்பு ரெண்டையுமே நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். தேங்காய் முந்திரி பருப்பு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை க்ரீமியாக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு நாலு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், பிடிச்சா போட்டுக்கோங்க. நெய் போட போட நல்லது தான் உடம்புக்கு. போட்டுட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது சிம்மில் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சிம்மில் வைக்கும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப கொதிக்க விட்டுட்டிங்கனாக்கா இந்த தேங்காய் முந்திரி பருப்பெல்லாம் போட்டதோட டேஸ்ட் வந்து திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் சிம்மில் வைக்கிறது. நெய் போடும்போதும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டு ஸ்டெப்பு, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டுட்டு கலந்துட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இந்த சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி டயட் இருக்கிறவங்க இந்த சிக்கனும் காய்கறி மட்டும் எடுத்து சூப் மாதிரி இந்த இதை இந்த கிரேவியை கொஞ்சம் போட்டுக்கலாம், இந்த சிக்கன் போட்டுக்கலாம், இந்த உருளைக்கிழங்கையும் போட்டுக்கிட்டு நான் சாப்பிட்டீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஃபுல்ஃபில் ஆகும். அவங்களுக்கும் நல்லா சிக்கன் சாப்பிட்ட அந்த திருப்தி இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். செம்மையான ஸ்பெஷல் ஸ்பைசி வெஜிடபிள் சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாமே நல்லா சிக்கன் மாதிரியே வந்துருச்சு.
சூப்பராக இருக்கா? இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.